மாவட்டத்தின் பெந்தொட்ட பீச்சுக்கு வந்திருக்கின்றோம். இன்றைய வீடியோ பெந்தொட்ட கடற்கரை தொடர்பாக இருக்கின்றது.
இதை மண்ணாகும் பூக்களை போட்டு போகல கூட போட்டு மண்ணாகாது. பீச்சின்னு வரக்குள்ள
பிரபல்யமான கடற்கரைகளிலே ஒன்றாக Bentota Beach இருக்கின்றது. வெளிநாட்டு மற்றும் உள்நாட்டு உல்லாச பிரயாணிகள் இங்கே அதிகமாக வருகை தந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இலங்கையின் சுற்றுலா வளர்ச்சிக்கு இந்த பெந்தொட்ட பீச்சும் ஒரு பெரும் பங்களிப்பை வழங்கிக் கொண்டிருக்கின்றது என்பதையும் நாங்கள் மறுக்க முடியாது. இயற்கையான முறையிலே அமைந்திருக்கக்கூடிய இந்த பெந்தொட்ட பீச்சிலே சுத்தமாகவும் இந்த கடற்கரை இருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இன்று ஞாயிற்றுக்கிழமை நான் எனது நண்பர்களோடு இங்கு வந்திருக்கின்றேன். கொழும்பு ஹமீத் அல் ஹுசைனி கல்லூரியின் முன்னாள் மாணவர்களான pearls of Hameediya குழுவினரும் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். நானும் அந்த குழுவை சேர்ந்தவன். ஆகவே எமது நண்பர் குழாத்தோடு நாங்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றோம்.
இந்த ஊருக்கு போனா நக்கிட்டு தான் வரணும். நான் தான் சொல்றேன். ஓ, படிக்கல. 10 பேர் போட 2 பேர் படிக்கல.
பெந்தொட்ட கடற்கரையை கண்டு ரசித்தோம், நீராடி மகிழ்ந்தோம். மகிழ்ச்சியான தருணமாக இருந்தது. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், வசலாம்.